இந்திய ஜவுளி சங்கம் தென்னிந்திய பிரிவு சார்பில் கோவையில் 78வது அகில இந்திய ஜவுளி மாநாட்டின் துவக்க விழா நிகழ்ச்சி கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்திய ஜவுளி சங்கம் தென்னிந்திய பிரிவு சார்பில் 78வது அகில இந்திய ஜவுளி மாநாடு கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. உலகளாவிய ஜவுளி வாய்ப்புகளை வெளிப்படுத்துதல் என்ற கரும்பொருளில் 2 நாட்கள் நடைபெற்ற இந்த மாநாட்டில் American Association of Textiles Chemists and கலரிட்ஸுடன் இணைந்து ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கருத்தரங்கில் தொழில்துறையினர் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்தும் பல முக்கிய அறிவு கருத்தரங்குகள் மற்றும் விவாதங்கள் இடம்பெற்றது. LMW நிறுவனத்தின் தலைவரும் நிர்வாக இயக்குநருமான சஞ்சய் ஜெயவர்த்தனவேலு மாநாட்டின் தொடக்க விழாவில் தலைமை விருந்தினராக பங்கேற்றார். நாடு முழுவதிலும் இருந்து 600க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் இந்த முக்கியமான ஜவுளி தொழில் மாநாட்டில் கலந்து கொண்டனர். இந்திய ஜவுளி சங்கம் தென்னிந்திய பிரிவு தலைவர் சத்யநாராயணா வரவேற்புரை வழங்கினார். இந்திய ஜவுளி சங்கத்தின் தேசிய தலைவர் TL Patel ஜவுளித்துறைக்கு இந்த சங்கத்தின் பங்களிப்பு குறித்து பேசினார். மாநாட்டின் ஒருங்கிணைப்பாளர் ராமலிங்கம் இதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் இந்திய ஜவுளி சங்கத்தின் அடுத்த தலைவர் வீச் மற்றும் பிரீமியர் மில்ஸ் நிர்வாக இயக்குநர் டாக்டர் KV Srinivasan சிறப்புரை வழங்கினார். ஜவுளித்துறையில் மூலப்பொருளான பருத்தி தன்னிறைவு பெற்ற நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக உள்ளது. இருப்பினும் பருத்தி உற்பத்தியில் மகசூல் குறைந்ததால் இந்த சாகச நிலையை இந்தியா மெதுவாக இழந்து வருகிறது என கூறினார். எனவே விதைகள் மேம்பாடு, உற்பத்தி திறன் அதிகரிப்பு மற்றும் விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்குதல் ஆகியவற்றில் அரசாங்கம் ஆதரவளிக்க வேண்டும். இதுவே இப்போதைய அத்தியாவசிய தேவையாகும் என்றும் ஜவுளி தொழில் உற்பத்தி துறைக்கு அரசாங்கம் இந்த வகையில் உதவ முடியும் என்றும் அவர் கருத்து தெரிவித்தார். தொடர்ந்து LMW தலைவர் சஞ்சய் ஜெயவர்த்தன வேலு அவர்களின் கரங்களால் பள்ளிப்பாளையம் பல்லவா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் துரை பழனிசாமி மற்றும் தேனி LS mills limited தலைவர் மணிவண்ணன் ஆகியோருக்கு தொழில்சார் சிறப்பு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. KM knitwear நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் KM Subramaniam மாநாட்டின் மலரை வெளியிட்டார். அதன் முதல் பிரதிநிதியை சுலோஷனா காட்டன் ஸ்பின்னிங் மில்ஸ் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணகுமார் பெற்றுக்கொண்டார்.